அரசுடன் நடத்திய தூய்மை பணியாளர்களின் ஏழாம் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் திட்டமிட்டபடி வேலை நிறுத்தம் நீடிக்கும் என போராட்டக்குழு அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட இடங்களில் பத்து நாளாக தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. இரவு பகலாக நடந்து வரும் இந்த போராட்டம் இதுவரை ஆறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்தது. இன்று ஏழாம் கட்டமாக அமைச்சர் சேகர் பாபு, மாநகராட்சி மேயர் பிரியா, மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் ஆகியோர் தலைமையில் பேச்சுவார்த்தை ரிப்பன் மாளிகையில் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு சென்ற போராட்ட குழுவினர் பதினைந்து நிமிடங்களில் வெளியேறினார்கள். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் இன்று ஏழாம் கட்டமாக அமைச்சர் முன்னிலையில் நடந்த பேச்சுவார்த்தையில் எங்களது கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச தயாராக இல்லை. எங்களை அதற்கு அப்புறப்படுத்துவதை பற்றி மட்டுமே பேசுகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் போராட்டக்காரர்களை பண ஆசை காட்டி திமுக கவுன்சிலர்கள் இந்த போராட்டத்தை கலைக்க பார்க்கிறார்கள். நாங்கள் பணி செய்யும் இடம் இங்குதான், எங்களுக்கு இங்கே பேச உரிமை இருக்கிறது. இங்கே இருந்து கலைந்து சென்று ராஜரத்தினம் மைதானத்தில் போராட்டம் நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்கிறார்கள். இதுதான் சமூக நீதி அரசா என்ற கேள்வியை எழுப்பிவிட்டு வந்திருக்கிறோம். மாநகராட்சி இணை ஆணையர் ஜெயசீலன் இருபது ஆண்டுகள் உழைத்த தூய்மை பணியாளர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் சில தொழிலாளர்கள் மட்டுமே போராடுகிறார்கள், செல்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களது கோரிக்கை ஏற்கும் வரை போராட்டம் தொடரும். காவல்துறை துப்பாக்கி வைத்து மிரட்டினாலும் நாங்கள் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. தொடர்ந்து போராடுவோம். அரசு தரப்பிலிருந்து பேசுவதற்கு தயாராக இல்லை. எங்களை வேறு இடத்திற்கு செல்ல சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஒருபோதும் இந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்க மாட்டோம். போராட்டம் தொடரும். தேர்தலுக்கு முன்னர் ஒரு பேச்சு, தேர்தலுக்கு பின்னர் ஒரு பேச்சு என திமுக அரசு ஈடுபடுகிறது. போராட்டக்காரர்கள் பணிக்கு திரும்பியதாக வரும் தகவல் பொய்யான தகவல் என்று அவர்கள் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.